இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சூரா அல் ஜின், ஜின்கள் என்கிற அத்தியாயத்தில் சொல்லும் பொழுது இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது மனிதர்களுக்காக மட்டுமல்ல, ஜின்களுக்கும் இறக்கப்பட்டு அவர்களும் ஜின்களும் இந்த குர்ஆனை பின்பற்றி ஓதி அதை புரிந்து நேர்வழி பெறுவார்கள் என்று சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா. அந்த ஜின்கள் பேசிக்கொண்டார்கள் ஒருவருக்கொருவர், நாங்கள் ஆச்சரியமான வியக்கத்தக்க விஷயமாக குர்ஆனை கேட்டோம். அப்படி என்றால் ஜின்கள் கேட்கும் தன்மை உள்ளவர்கள். இன்னா சமிஅனா, நாங்கள் கேட்டோம். எதை கேட்டார்கள்? குர்ஆனன் அஜபா, குர்ஆனை கேட்டோம், ஆச்சரியமாக இருந்தது. ஜின்கள் புரிந்து கொண்டார்கள் குர்ஆனை ஓதும் போது. ஏனென்றால் அந்த ஜின்கள் அரபி தெரிந்தவர்கள், அரபி ஜின்கள். அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அரபியிலே இறக்கப்பட்ட இந்த குர்ஆனிலே ஆச்சரியமான விஷயம் இருக்கிறது. என்ன ஆச்சரியம்? அல்லாஹ் சொல்லுகிறான், யஹ்தி இலர் ருஷ்த், இது நேரான சரியான பாதைக்கு வழிகாட்டுகிறது. அரபி தெரிந்த அந்த ஜின்கள் குர்ஆனை புரிந்து கொண்டு இந்த குர்ஆனை பின்பற்றினால்தான் நேர்வழி கிடைக்கும். ஆகவே இது நமக்கு நேரான பாதையை காட்டுகிறது. ஃபஆமன்னா பிஹி, புரிந்து கொண்டார்களா? ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆக புரிந்திருந்த அந்த ஜின்கள் அதற்கு முன்பு காபிர்களாக இருந்தார்கள். குர்ஆனை புரிந்து கொண்ட பிறகு ஈமான் கொண்டு விட்டார்கள். காபிர்களாக இருந்தவர்கள் ஏன் ஈமான் கொண்டார்கள் என்றால் குர்ஆனிலே நேர்வழி இருக்கிறது என்று புரிந்து கொண்டார்கள். எப்போது ஒரு காபிருக்கு குர்ஆனில் நேர்வழி இருக்கு என்று விளக்கப்படுத்துகிறோமோ, அல்லாஹ் நாடினால் அந்த காபிர் நேர்வழியை தேடக்கூடியவராக இருந்தால், தன்னுடைய உள்ளத்தை நேர்வழிக்காக திறக்கக்கூடியவராக இருந்தால் அவர் ஈமான் கொண்டு விடுவார். அப்படித்தான் ஜின்கள் ஈமான் கொண்டார்கள். ஈமான் கொண்ட ஜின்கள் காபிரா இருக்கிற அவங்களுடைய கூட்டத்தாரிடம் போய் தான் இதை சொல்லுகிறார்கள். இந்த குர்ஆனுடைய இந்த ஜின் அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்தை பார்த்தாலே தெரியும், அவர்கள் முதலில் காபிர்களாக இருந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதுவதை கேட்டு புரிந்து ஈமானும் கொண்டு பிறகு தங்கள் கூட்டத்திற்கு போய் நாங்கள் ஆச்சரியமான குர்ஆனை கேட்டோம், ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன? யஹ்தி இலர் ருஷ்த், இது இந்த குர்ஆன் நேரான பாதைக்கு வழிகாட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து பாருங்கள், அல்லாஹு தஆலா இது இந்த குர்ஆனுடைய இந்த ஜின் அத்தியாயத்துடைய ரெண்டு ஆயத்துகள்ல ஆரம்பத்திலே இதை சொல்லி பிறகு அந்த ஜின்கள் நேர்வழி பெற்றதும், அவர்கள் முதலில் அல்லாஹ்வுக்கு மகன் உண்டென்று கூட நம்பிக்கை கொண்டிருந்தவர்களாக இருந்ததையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆக குஃப்ரிலிருந்து ஷிர்கிலிருந்து அந்த ஜின்கள் வெளிவந்தார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுகிறார் என்றால், தங்களுடைய கூட்டத்தாரிடம், எவனோ ஒரு முட்டாள், எவனோ ஒரு மடையன் நம்மிடம் அல்லாஹ்வுக்கு மகன் உண்டு என்று சொல்லிவிட்டான், நாம் அதை நம்பி கடந்து விட்டோம், இப்போது தெளிவாகிவிட்டது, அல்லாஹ் இதை விட்டு தூய்மையானவன் என்று அவர்கள் தௌஹீதுக்கு வந்து அவர்கள் ஈமான் கொண்டு அவர்கள் நேர்வழி பெறுகிறார்கள். யார் ஒருத்தர் குர்ஆனை ஓதி கேட்டு ஈமான் கொள்கிறாரோ அவர் நேர்வழி பெறுவார். இது குர்ஆன் நேர்வழியை தேடுபவருக்கு கொடுக்கக்கூடிய நற்செய்தி. இந்த நற்செய்தியை பெறுகிறவர் குர்ஆனை ஓதும் போது குர்ஆனில் ஆச்சரியமான விஷயங்களை பார்ப்பார். ஜின்கள் பார்த்தார்கள், ஆச்சரியமா இருக்கிறது. ஆக குர்ஆனை விளங்குகிறவர், அந்த நேர்வழியின் மகத்துவத்தை புரிந்து கொள்கிறவர் அல்லாஹ்வுடைய பேச்சிலிருந்து ஆச்சரியமான விஷயங்களை எல்லாம் பார்ப்பார். ஜின்கள் பார்த்தார்கள், குர்ஆனன் அஜபா என்று சொன்னார்கள். யார் ஒருத்தர் குர்ஆனை ஓதி சரியாக ஈமான் கொண்டு அதை பின்பற்றுகிறாரோ, புரிந்து கொள்கிறாரோ, அவரும் ஆச்சரியமான குர்ஆனை பார்ப்பார். என்றால் குர்ஆன் அல்லாஹ்வுடைய மகத்தான அத்தாட்சிகளில், அற்புதங்களில், முஅஜிசாக்களில் மகத்தானது, ஆச்சரியத்திலே மிக பெரியது. இந்த வான பூமி ஆச்சரியம் அல்ல, குர்ஆன் ஆச்சரியம். என்ற இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இது படைக்கப்படாதது, அல்லாஹ்வுடைய சிஃபத். வானம் பூமி அத்தனையும் படைக்கப்பட்டது. ஒருவன் வானம் பூமியை பார்க்காத குருடாக இருக்கலாம், அவர் கண் பார்வை தெரியாமல் இருக்கலாம், அது பிரச்சனையே இல்லை, அது பிரச்சனையே இல்லை. ஆனா உள்ளம் குருடாகி அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை உள்வாங்கக்கூடிய உயிர் இல்லாத, அந்த பார்வை இல்லாத மனிதனாக இருந்து விட்டால் தான் உண்மையிலேயே அது ஒரு இழிவு. நம்முடைய உடலில் உறுப்புகள் ஊனம் பெறுவது ஒரு இழிவு அல்ல, அது அல்லாஹ் ஒருத்தருக்கு கொடுக்கிற சோதனையா இருக்கலாம், அல்லது அல்லாஹ் ஒருத்தருக்கு அதன் மூலமாக வெகுமதி வைத்திருக்கலாம், நன்மை வைத்திருக்கலாம், அவருடைய பொறுமைக்கு மகத்தான கூலியை தரலாம். ஆகவே எந்த ஒரு பார்வையற்றவரோ அல்லது உடல் ஊனமுற்றவரோ இது விஷயத்துல கவலையப்பட தேவையில்லை. ஆனால் தன்னுடைய உடல் உறுப்புகளால் குர்ஆனை பின்பற்ற முடியாமல் ஆகிவிட்டார். இந்த உடல் உறுப்பிலேயே கல்வு இருக்கிறது. இந்த கல்வு குர்ஆனை உள்வாங்கவும் அதை விரும்பவும் நேசிக்கவும் அதை புரிந்து கொள்ளவும் சக்தி இல்லாமல் போய்விட்டால் அப்போது அதுதான் உண்மையிலேயே கவலைக்குரிய விஷயம், அதுதான் இழிவான விஷயம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும்.